தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
ஏன்னா தலையும் வாலும் தான் அங்கே கிளப் ஆகி ஒரு ரவுண்டு வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவர்கள் தலை, அதாவது வாலை ஒரு பக்கம் ஆட்டிட்டு தலை, மீன் எப்படி போகும்? தலை ஒரு பக்கம் இருக்கும், வால் ஒரு பக்கம் ஆடும். மீன் அப்படி தானே போகும். த தண்ணியில் போக தலை எப்படி போகும், வால் இந்த பக்கம் ஆடும்.
ஆடிட்டே போகும்.
அப்போ இவர்கள் ஒன்றை சொல்லி ஒன்றை செய்வாங்க.
ஓகே.
மீனோட இயல்பு அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். மீன் தண்ணியில் இருக்க அவ்வளோ நீங்கள் போய் காலை வச்சிங்கன்னா காலில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடும், எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுக்கக்கூடியது. அப்போ இவர்கள் சமுதாயத்தில் உள்ள ஒழுக்கீடான விஷயங்கள் எல்லாத்தையும் தவறை சுட்டி காட்டக்கூடிய ஆளாக இருப்பாங்க. தவறை திருத்தணும்னு ஆசைப்படுவாங்க, போராடுவாங்க. அது மாதிரி இது கடைசி ராசிங்கிறனால என்னென்னா பாதத்தை குறிக்கக்கூடிய ராசி. பாதத்தை குறிக்கும் போது இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பயணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்டாக
மீனே வந்து தண்ணியில் சுற்றிட்டு சுற்றிட்டே இருக்கும்,
சுற்றிட்டே இருக்கும், நிற்க முடியும், நிற்கிறத பார்க்க முடியுது.
கொடுத்துருக்க பார்ட்ஸ் ஆஃப் பாடி பாதம். அப்போ இவங்க பயணத்துக்கு அஞ்சவே மாட்டாங்க, ஊர் சுற்றினா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் ஆஸ்ட்ராலஜர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில் நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு டாபிக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கேரக்டராக அவங்க இருப்பாங்க அப்படின்றத தான் சார் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட காதல் எப்படி அமையும், அவங்களுக்கு இல்லை தொழில் பண்ணுறாங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே ஒரு ஒரு ராசியாக போயிடலாமா சார்?
முதல்ல ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிகிட்டே உள்ளே போய்க்கலாம்.
ஓகே.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
கடைசி அடுத்ததா கடைசி ராசி,
காலபுருஷனுக்கு கடைசி ராசி மீன ராசி. ஸோ மீன ராசினாலே அங்கே ரெண்டு மீன் கொடுத்துருப்பாங்க. இவங்க அதுக்கு கும்பத்துக்கு கூட சேர்ந்த அடுத்த கோமாளி யாருன்னா மீன ராசிக்காரங்க. ரெண்டு மீன் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு மீன் தலைக்கு ஒரு மீன் வால் இருக்கும், ஆப்போசிட்ல தான் இருக்கும்.
ஆமா,
அப்போ இவங்களோட முனிவை வந்து யாராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. என்ன பண்ண போறாங்கன்னு
காலையில ஒன்று சொல்லுவாங்க, ஈவினிங் ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி.
ஏன்னா தலையும் வாலும் தான் அங்கே கிளப் ஆகி ஒரு ரவுண்டு வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவர்கள் தலை, அதாவது வாலை ஒரு பக்கம் ஆட்டிட்டு தலை, மீன் எப்படி போகும்? தலை ஒரு பக்கம் இருக்கும், வால் ஒரு பக்கம் ஆடும். மீன் அப்படி தானே போகும். த தண்ணியில் போக தலை எப்படி போகும், வால் இந்த பக்கம் ஆடும்.
ஆடிட்டே போகும்.
அப்போ இவர்கள் ஒன்றை சொல்லி ஒன்றை செய்வாங்க.
ஓகே.
மீனோட இயல்பு அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். மீன் தண்ணியில் இருக்க அவ்வளோ நீங்கள் போய் காலை வச்சிங்கன்னா காலில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடும், எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுக்கக்கூடியது. அப்போ இவர்கள் சமுதாயத்தில் உள்ள ஒழுக்கீடான விஷயங்கள் எல்லாத்தையும் தவறை சுட்டி காட்டக்கூடிய ஆளாக இருப்பாங்க.
ஓகே.
தவறை திருத்தணும்னு ஆசைப்படுவாங்க, போராடுவாங்க. அது மாதிரி இது கடைசி ராசிங்கிறனால என்னென்னா பாதத்தை குறிக்கக்கூடிய ராசி. பாதத்தை குறிக்கும் போது இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பயணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்டாக
மீனே வந்து தண்ணியில் சுற்றிட்டு சுற்றிட்டே இருக்கும்,
சுற்றிட்டே இருக்கும், நிற்க முடியும், நிற்கிறத பார்க்க முடியுது.
கொடுத்துருக்க பார்ட்ஸ் ஆஃப் பாடி பாதம். அப்போ இவங்க பயணத்துக்கு அஞ்சவே மாட்டாங்க, ஊர் சுற்றினா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
டெய்லி ட்ராவலில் ரொம்ப இதாக இருப்பாங்க.
டிராவல் ஃப்ரீக்கா இருப்பாங்க என்னன்னு. ஓகே.
அப்போ அடுத்தவங்களோட தவறை திருத்தனால என்னென்னா அங்கே வந்து ஏன்னா இவங்கள்ட்ட கா இது புதன் வந்து அங்கே வந்து நீசமாகும், சுக்கிரன் உச்சமாகும்.
ம் ம் ஓகே.
இப்போ புதன் நீசமாகுதுன்னா என்ன ஆகிடுதுன்னா இவங்களுக்கு கொஞ்சம் டாக்குமெண்ட் விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம் ம்
புதன் டாக்குமெண்ட்டு, பேச்சுகள் கொஞ்சம் கவனம் இருக்கணும். காசு பணங்கள் நல்லா வரும். சுக்கிரன் வந்து அங்கே உச்சமாகறனால மறைமுக வழியில் கூட பணங்காசுகள் நிறையவே அனுபவிக்கக்கூடியவர்கள் அவர்கள்.
ம் ம் ஓ ஓகே.
புதன் நீசம்ங்கிறனால புதன்கிறங்கிறது பெருமாளை குறிக்கிறதுனால மீனராசிக்காரர்கள் சயனத்தில் படுத்திருக்கிற பெருமாள் ரங்கநாத பெருமாள் அதை தான் வழிபடணும்.
ம் ஓ.
ஏன் ரங்கநாதர்னு சொல்கிறாங்கன்னா அதுக்குண்டான விளக்கத்துக்கு சொல்கிறேன்.
ஆ.
ஸோ புதன் நீசம், நீசம்னு புதன் படுத்துச்சுன்னு அப்போ படுத்திருக்க சயன பெருமாள் தான் இது.
படுத்திருக்கு.
சுக்கிரன் அங்கே உச்சம், சுக்கிரன்னா மகாலட்சுமி.
ம் ம்
அப்போ பெருமாள் காலடியில் மகாலட்சுமி இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிற ரங்கநாத பெருமாளை வழிபடுறது தான் மீனராசிக்காரர்கள் சிறப்பு.
போய் நல்ல.
அந்த உருவத்துக்கு தெய்வம் கொடுத்துருக்கலாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அர்த்தத்தோடு தான் கொடுத்துருக்குறாங்க.
ஓ. ம் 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 ஓகே.
அப்போ மீனராசிக்காரர்கள் வழிபடுதுன்னு. மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீடுங்கிறது புதனோட வீடாக இருந்தாலும் சரி, கன்னியோட வீடாக இருந்தாலும், புதனோட ஸ்டாராக இருந்தாலும் இவங்களுக்கு நட்பும் துணையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம் துணையும். ஓகே.
இவங்க கொஞ்சம் பேச்சை குறைக்கணும், ஆனால் குறைக்க மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை.
ம். பேசிட்டே இருப்பாங்க அப்படி.
பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசி பிரச்சனையை உருவாக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. ஓ ஓகே ஓகே.
ஏன்னா புதன் நீசம் கொஞ்சம் வாக்கு விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும், அது பண்ண மாட்டாங்க.
ஆ ஓகே சார். ஓகே.
அங்கே மிட் பாயிண்டில் இருக்க நட்சத்திரம் வந்து பூரட்டாதி உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம் வச்சோம். அப்போ தொழில் விஷயங்களையும் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ம் ம்.
மோட்ச ராசிங்கனால மீன ராசியில் பிறந்தவங்க என்ன எப்பவுமே சிந்தனைகள் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் ஹையர் லெவலில் தான், ஹையராக இருக்கும்.
நல்லபடி சிறப்பா நல்லா ஹையரா வேற மாதிரி நம்ம ஒரு இதுல யோசிச்சா அவங்க வேற லெவல்ல யோசி.
வேறு லௌகிக வாழ்க்கைக்கு செட் ஆக மாட்டாங்க இவங்க.
ஓ.
மோட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் தான் இருப்பாங்க.
ஆ. ஓ ஓகே ஓகே.
அப்போ அந்த எண்ணங்கள்லாம் நிறைய வரும். ஏன்னா கடைசி ராசி ஆகிடுதுல, கடைசி ராசி மோட்ச ராசி, அதான் மூ மூணு ராசி மோட்ச ராசியில் இது கடைசி ராசி.
ஆ ஆ. ஆமா. ம் ம் ம்.
அப்போ இவங்களோட எண்ணங்கள் கொஞ்சம் இதில் அதிகமாகவே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிக்கும், வித்தியாசமாக மேலே மோட்சத்தை நோக்கி தெய்வ நிலை இந்த மாதிரி சிந்தனைகள் தான் நிறையா இவங்களோட ஐடியா போய்கிட்டு இருக்கும்.
டிஃப்ரெண்டாக தான் யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ம். ஓகே. ஓ ஓகே.
அந்த வீட்டுக்கு ஓனர் குருங்கிறனால கேரக்டர் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ. ம் ம்
அந்த வீட்டுக்கும் ஓனர் குருங்கிறனால அதெல்லாம் நல்லாவே இருக்கும். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
ஒன்றே ஒன்று கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் பேச்ச குறைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லது அவங்களுக்கு.
ஏன்னா ரேவதி நட்சத்திரத்தில் புதன் அங்கே இருக்குது, அதனால் அந்த
ஆ. இருக்கிறதுனால நிறைய பேசுவாங்க, கொஞ்சம் குறைச்சிட்டு இல்லை பார்த்து பேசணும் அப்படின்றது நல்லா இருக்கும்.
குறைச்சிட்டா குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும், அவங்களுக்கு விடாது.
ஓகே சார். ஸோ பன்னிரெண்டு ராசிகள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு சூட் ஆகிருக்கும், நம்ம இப்படி தான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி நிறைய நானும் நோட் பண்ணேன், எனக்கு தெரிஞ்சவங்க நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ நிறைய விஷயங்கள் சிறப்பாக சொன்னீங்க, மிக்க நன்றி சார்.
ரொம்ப சிறப்பாக நன்றி.